பாப்பாவை காலேஜில் சேர்த்துட்டேன், ஃபீஸ் கூட கட்டிட்டேன்.
ஆ, அதெல்லாம் சரிதான், மற்ற செலவுகளுக்கு?
அது பிரச்சனை இல்லப்பா.
ஆமா சித்தப்பா, காலேஜ்ல சேர மாணவிகளுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் படிப்புக்கு தேவையான செலவுகளுக்கு அது ரொம்பவே உதவியா இருக்கு. அது மட்டும் இல்ல, பஸ் வேற ஃப்ரீ. இப்போ நான் சாதாரண பெண் இல்ல, புதுமை பெண்.
நாங்க மட்டும் என்ன, இப்போ பசங்களுக்கும் ஆயிரம் ரூபாய் அனௌன்ஸ் பண்ணிருக்காரு நம்ம முதல்வர் ஐயா.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
இதில் மோடி வந்து மேட்ச் ஃபிக்ஸிங் என்ற சூதாட்ட சூதாட்டத்தை நடத்துகிறார்.
தேர்தலில் சூதாட்டம் சொல்ல வராரா?
ஆமாம், மோடி அப்படி தான் தேர்தல் வந்து பார்க்குறாரு. மேட்ச் ஃபிக்ஸிங் மோடி பண்ணுறாரு, பண்ணிட்டாரு.
भाइयों और बहनों, बीजेपी के एमपी ने कहा कि जैसे ही हम चुनाव जीतेंगे, मैच फिक्स करके चार सौ सीटें जीतेंगे, वैसे ही।
ரெண்டாவது கெஜ்ரிவால் கைதில் இன்னைக்கு இந்தியாவில் உள்ள கட்சிகள் மட்டும் கண்டிக்கலை, அமெரிக்கா கண்டிச்சிருக்கு, ஜெர்மன் கண்டிச்சிருக்கு, ஐநா சபை கண்டிச்சிருக்கு.
ஆமா.
இன்னொன்று அந்த அந்த கேஸ் வந்து ஆக ஃப்ராடு அப்படின்றதுக்கு ஒரு உச்சபட்ச உதாரணம். நாலு அப்ரூவரை வச்சு தான் தோல்வி பயம் என்பது பிஜேபிக்கு தெளிவாக வந்திருக்கு. இந்தியா கூட்டணிக்கு வந்து ஒரு தைரியமும் எவ்வளோ ஒடு ஒடுக்குமுறை பண்ணாலும் இப்போ பந்தை நீங்கள் அடிக்க அடிக்க மேலே எழும்பி வர்ற மாதிரி
करूंगा मंच पे rahul gandhi जी का बहुत बहुत आभार कि वो समय निकाल के आज इस मंच पे आ रहे हैं।
மோடியின் மிரட்டலுக்கு உருட்டலுக்கு யாருமே பயப்படல. நீ புருஷனை பிடிச்சி உள்ள போட்டான், மனைவி வந்து களத்தில் வந்து நிற்கிறாங்க, கூட்டணி கட்சிகள் அத்தனை பேர் வந்து நிற்கிறாங்க, எதிர் எதிராக நிற்கிற கட்சிகளோட வந்து நிற்கிறாங்க.
मैं मोहम्मद जुबैर की बात नहीं कर रही हूँ, मैं आपके चुने हुए नुमाइंदों की बात कर रही हूँ, जिनको आप लोग वोट डाल के एम एल ए बनाते हैं।
rahul gandhi கடைசியாக வந்து சொல்கிறாரு, election is not about votes, it is saving the constitution, saving the nation.
ஓ.
தேர்தல், இந்த தேர்தல் என்பது வந்து வெறும் ஓட்டை மையப்படுத்தியது அல்ல, வெறும் வாக்கல்ல.
ये देश नहीं बचेगा। ये चुनाव ये चुनाव वोट वाला चुनाव नहीं है। ये चुनाव हिंदुस्तान को बचाने वाला चुनाव है, संविधान की रक्षा वाला चुनाव है।
திரிணாமுல் congress கட்சியிலேருந்து வந்த டெரிக் ஓபிரைன் எம்பி வந்து என்ன சொல்றாருன்னா, அதாவது புல்வாமா அட்டாக்கோட உண்மை விஷயம் வரணும், முக்கியமான விஷயம் அது.
ஓ! அப்படி இருக்கலாம். ஓகே. போன தேர்தலுக்கு எலக்ஷன் அதானே?
போன எலெக்ஷனில் அதை வச்சு தான் ஜெயிச்சாங்க. தேஜஸ்வி யாதவ் அதே மாநாட்டில் வந்து சொல்லியிருக்காரு, நானூறுன்றதுக்கு அவர் தொடங்கும்போது அப்படி தான் நானூறுன்னு சொல்லி இவிஎம் செட் பண்ணி தான் அவங்க வந்து வேலை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி லாலு பிரசாத் ம யாதவோட மகன் தேஜஸ்வி யாதவ்.
Four hundred seat slogans is not possible without fixing E V Ms அப்படின்னு சொல்கிறார்.
ஓ,
இவிஎம்மை ஃபிக்ஸ் பண்ணாமல் நானூறு சீட்டு என்ற முழக்கம் சாத்தியமே இல்லை, இவ இவிஎம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு தான் இவங்க அதை வந்து பேசுகிறாங்க அப்படின்னு வெளிப்படையாக குற்றச்சாட்டை வந்து வைக்கிறாரு.
இது பயங்கர குற்றச்சாட்டு இல்லையா சார் இது? சார் வணக்கம்.
வணக்கம்.
இந்தியா முழுக்க ரெண்டாயிரத்தி நாலு தேர்தல் சூடு பிடிக்க ஆரம்பிக்கிறது. இப்போ கெஜ்ரிவாலை கைது செய்து வந்து ஒரு பூதாரம் அடித்திருக்கிறது. டெல்லியில் இன்னைக்கு இந்திய கூட்டணி சார்பாக ஒரு மாபெரும் பெரிய ஆர்ப்பாட்டத்தை நிறுவிக்கிறார்கள். அதில் வந்து rahul gandhi அவர்கள் பேசும்போது இது ஒரு ஃபிக்சர் மேட்ச் அப்படின்னு சொல்ல வராரு. அப்படி வந்து ஜனநாயக நாட்டை சொல்ல முடியுமா? அவர் சொல்றது எந்த அளவுக்கு உண்மை, எப்படி பாக்குறீங்க?
அதாவது இன்னைக்கு காலையில் இந்தியா கூட்டணி கெஜ்ரிவால் கைதை கண்டித்தும் அதே போல் ஜனநாயகத்தை அரசியல் சட்டத்தை காப்போம் என்ற தலைப்பில் வந்து டெல்லி ராம்லீலா மைதானத்தில் ஒரு பெரிய ஊர்வலம் கூட்டத்தை வந்து நடத்தினாங்க. அந்த கூட்டம் ஒரு மிகப்பெரிய செய்தியை இந்த தேர்தல் நேரத்தில் இந்த நாட்டு மக்களுக்கு சொல்லியிருக்கு அப்படின்னு தான் பார்க்குற ஒரு பெரிய மெசேஜை வந்து கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா மோடி வந்து முதல்ல வந்து ஹேமந்த் சோரனை பிடிச்சி உள்ளப்பட்டார்.
ஆமாம்
அவர் சிட்டிங் சிஎம்மாக இருந்தவர், அவர் பிடிச்சி உள்ளப்பட்டாங்க. அதுக்கப்புறம் கெஜ்ரிவாலை பிடிச்சி உள்ளே போட்டாங்க. ரெண்டு சிஎம் உள்ளே போட்ட பிறகு இந்தியா கூட்டணி வந்து கலகலத்து போயிடும், சரண்டர் ஆயிடுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தாரு. ஆனால் நடந்தது நேர் எதிராக நடந்துச்சு. இவர் ஹேமந்த் சோரனோட மனைவி கல்பனா சோரன் அவங்க வந்து வெளு வெளுன்னு வெளுத்துட்டாங்க.
ஆமாம், அன்னைக்கு கூட நிறையா பேசியிருக்காங்க.
இன்னைக்கு இன்னைக்கு அவங்க பேசினாங்க.
ஆமாம்.
அதுக்கு பிறகு கெஜ்ரிவாலோட ஒய்ஃப் சுனிதா கெஜ்ரிவால் அவங்களும் இன்னைக்கு வந்து வெளு வெளுன்னு வெளுத்து டெல்லி சிஎம் அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு சிங்கம், சிங்கத்தை வந்து நீ ரொம்ப நாள் வந்து அடைச்சி வைக்க முடியாது அப்படின்னு சொல்லி உச்சபட்சமாக ஜெயிலேருந்து அவர் வந்து தேர்தலுக்கு மக்களுக்கு என்ன வாக்குறுதி கொடுத்தாருன்னு அதையும் வந்து அவர் கடிதத்தையுமே வாசிச்சிட்டார் வாசிச்சிட்டாங்க.
ம். ஓ ஆ ஓகே
ஆறு வாக்குறுதி வந்து அவர் வந்து கொடுத்துருக்கிறாரு. ஒன்று, இருபத்தி நாலு மணி நேர மின்சாரம், ஏழைகளுக்கு வந்து இலவச மின்சாரம், நல்ல புதிய கவர்மெண்ட் ஸ்கூல் வந்து உருவாக்குறது, அதே போல் வந்து அந்த மொஹல்லா கிளினிக்னு சொல்லி அவர் அறிமுகப்படுத்தினது வந்து, அதாவது சின்ன சின்ன கிளினிக் அந்த அந்தந்த ஏரியாவில் வந்து அப்படி வந்து மக்களை தேடி மருத்துவன்ற மாதிரி அப்படியான ஒரு ஸ்கீம்.
ஓகே. ஆ ஆ ஆ அது மாதிரி.
அது பெரிய மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் மக்களுக்காக. விவசாயிகளுக்கு வந்து எம்எஸ்பி, மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ், குறைந்தபட்ச விலை அப்படின்றதுக்கான சட்டம்.
ம் ம்.
டெல்லிக்கு வந்து மாநில அந்தஸ்து இப்படின்ற விஷயத்தை சிறையிலிருந்தே அவர் கடிதமாக எழுதி மக்களுக்கு இதை வாசிங்க, இதான் நான் தேர்தல் வாக்குறுதியாக கொடுக்குறேன், எல்லாத்தையும் கூட்டணி கட்சிகிட்ட நான் கன்சல்ட் பண்ண முடியல ஜெயிலில் இருக்கிறதுனால அப்படின்னு சொன்னதை மேடையில் அவங்க வந்து வாசிச்சிட்டாங்க.
ம்
இப்போ ஜெயிலிருந்தே ஒரு ஆள் எலெக்ஷன் பிரச்சாரத்தை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஒரு வாய்ப்பாக வந்து இது இந்த கூட்டம் வந்து நடந்திருக்குது.
ம்
அந்த கூட்டத்தில் பார்த்தா எல்லா இடத்துலையும் வந்து பெரிய அளவில் உற்சாகம். இவங்க வந்து ஆரம்பத்துலேருந்தே பிஜேபி என்ன சொன்னாங்கன்னா, இந்தியா கூட்டணின்றது சும்மா ஒரு நெல்லிக்காய் மூட்டை, அது வந்து சிதறி போயிடும், கலகலத்து போயிடும், அது நிற்காது அப்படின்னு சொன்னாங்க.
ம்
சில மாநிலங்களில் இன்னும் எதிரெதிராக நிற்கிறாங்க. காங்கிரஸும் கம்யூனிஸ்ட்டும் கேரளாவில் நேர் எதிராக மோதுறாங்க. வயநாட்டில் ராகுலும் டி ராஜா ஒய்ஃப் வந்து மோதுறாங்க. ரெண்டு பேரும் இன்றைக்கி ஒரே மேடையில் பேசுகிறாங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம் ம் ம்
அதே போல் மேற்கு வங்காளத்தில் திரிணாமுல் காங்கிரஸும் காங்கிரஸும் சிபிஎம் மூணு பேர் மோதுறாங்க.
ஆமாம் ஆமாம் ம் ம்
ஆனால் மூணு பேர் நீங்கள் மேடையில் இருந்தாங்க, மூணு பேர் நீங்கள் மேடையிலேருந்து பேசுகிறாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பஞ்சாபில் ஆம் ஆத்மி காங்கிரஸும் போட்டி, ஆனால் அவங்க ரெண்டு பேர் இன்றைக்கி மேடையில் உட்காந்து கெஜ்ரிவாலுக்காக ராகுல் வந்து பேசுகிறாரு.
பஞ்சாப் பொறுத்தவரை
இப்போ இப்படியான ஒரு கூட்டணி வந்து இந்தியாவை ஒரு மிகப்பெரிய பாசிச அபாயத்திலேருந்து காக்கணும், நாட்டை காக்க வேண்டிய நேரம், இன்னொரு தடவை பிஜேபி ஜெயிச்சா கான்ஸ்டியூஷன் இருக்காது, இந்த நாடே இருக்காது அப்படின்ற சூழ்நிலையில் எல்லோரும் பல வேறுபாடுகளை மறந்து இன்னைக்கு வந்து களத்தில் நின்று காட்டியிருக்கிறாங்க அப்படின்றதே எலெக்ஷன் வரை வந்துருச்சு. இதே ஒரு பெரிய சக்ஸஸாக தான் நான் வந்து பார்க்குறேன்.
பெரிய விஷயம்.
இன்னொரு பக்கம் பார்த்தா ஆளுங்கட்சி, வலிமையான கட்சி, நானூறு எம்பி வந்து வரப்போகுது, பவர்ஃபுல்லான பிரதமர் மோடி, உலக விஸ்வகுரு, இப்படியெல்லாம் சொல்லப்பட்ட கட்சிக்கு கூட்டணியை தேடி தேடி போய் பார்த்தா எல்லாம் ஓடுறான். ஏடிஎம்கே இங்கேருந்து ஓடிடுச்சு. அடுத்து வந்து தெலுங்கானாவில் கூட்டணி கிடையாது. பஞ்சாபில் தான் கூட்டணி வைக்க முயற்சி பண்ணாங்க, அங்கேயும் அகாலிதள் ஓடிட்டாங்க. ஹரியானாவிலையும் கூட்டணிக்கு யாரும் வரமாட்டேன்ட்டாங்க. ஒரிசாவில் கூட்டணிக்கு முயற்சி பண்ணாங்க, அங்கேயும் ஒன்றும் கிடையாது. மொத்தத்தில் வந்து கூட்டணியே இல்லாமல் தனித்து விடப்பட்ட ஒரு கட்சியாக வந்து பிஜேபி நிற்கிது. இன்றைக்கி பரிதாபமான நிலையில தான் அவங்க வந்து இருக்கிறாங்க. ஆனால் பரிதாபமான நிலைமையில் இருந்துட்டு கூட நானூறு சீட்டுன்னு எப்படி பேசுகிறாங்க அப்படின்றதான் rahul gandhi இதில் வந்து விளக்கியிருக்கார்.
அவரா சார் ஹெலடா சொல்லிருக்காரு, என்ன சொல்லிருக்காரு அவர் சொல்லுவாங்க.
அது இதில் இரு இருபத்தெட்டு தலைவர்கள் கலந்துக்கிட்டு இருக்கிறாங்க, சரிங்களா?
ஓகே,
அதில் வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு கருத்துக்கள் சொல்லிருக்காங்க, அதை நான் சொல்கிறேன். rahul gandhi மையமாக சொன்னது என்ன அப்படின்றதா இந்த கூட்டத்தோட ஹைலைட்டாக பார்க்குறேன். நான் எல்லாத்தையும் முழுக்க வந்து வாட்ச் பண்ணேன். அது rahul gandhi பேசுனதா வந்து ரொம்ப ரொம்ப ஹைலைட்டு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இது ஒரு கிரிக்கெட் மேட்ச் போல் இந்த தேர்தல் வந்து நடக்குது, ஐபிஎல் மாதிரி கிரிக்கெட் போட்டி மாதிரி வந்து நடக்குது. இதில் மோடி வந்து மேட்ச் ஃபிக்ஸிங் என்ற சூதாட்ட சூதாட்டத்தை நடத்துகிறார்.
தேர்தலில் சூதாட்டம் சொல்ல வராரா?
ஆமாம், மோடி அப்படி தான் தேர்தல் வந்து பார்க்குறாரு, மேட்ச் ஃபிக்ஸிங் மோடி பண்ணுறாரு, பண்ணிட்டாரு.
அதாவது ரெண்டு சிஎம்மை ஜெயிலுக்கு அனுப்பி congress கட்சியோட வங்கி கணக்கை முடக்கி congress ஐ செயல்பட விடாமல் தடுத்து ஊடகங்களை அடிமைப்படுத்தி சமூக வலைத்தளங்களை கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து இந்த மேட்ச் ஃபிக்ஸிங்கை வந்து மோடி வந்து பண்ணுறாரு. அதில் அம்பையரை வந்து ப்ரெஷர் பண்ணுறாரு, அம்பையரை ப்ரெஷர் பண்ணுறாரு, பிளேயர்ஸை வந்து விலைக்கு வாங்குறாரு, சரிங்களா?
ஓகே.
கேப்டனை வந்து மிரட்டுறாரு. இதில் வந்து மேட்ச் ஜெயிப்பதற்கான முயற்சியை வந்து பண்ணுறாரு அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அந்த சென்ஸ் என்ன? இதில் வந்து அம்பையர் அப்படின்றது யார்?
ம்.
அம்பையர்ன்றவர் வந்து எலெக்ஷன் கமிஷன்.
ஓகே.
எலெக்ஷன் கமிஷனை ப்ரெஷர் பண்ணுறாரு. எலெக்ஷன் கமிஷனில் உள்ள ரெண்டு பேரை நியமித்தது சமீபத்தில் மோடி, அதுவே சர்ச்சையாச்சு.
ஆ.
இப்போ அந்த அம்பையர்ன்றவர் எல எலெக்ஷன் கமிஷனில் சரியாக நின்று எல்லாத்தையும் எல்லாத்துக்கும் ஈக்குவலான ஸ்பேஸ் கொடுக்க வேண்டிய எலெக்ஷன் கமிஷன் அம்பையரை வந்து மோடி ப்ரெஷர் பண்ணுறாரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை மெயினாக வந்து சொல்கிறாரு. ரெண்டாவது, பையிங் the player, விளையாடுற கட்சிகளை வந்து விலைக்கு வாங்குறாரு.
ம், ம்.
பல கட்சிகளை விலைக்கு வாங்குறாரு.
ஆமா.
ஜெயிச்ச பிறகு எம்பிகளை வந்து விலைக்கு வாங்குவார். இன்றைக்கி congress வந்து பல பேரை வந்து இழுக்கிறாரு, இழுத்துக்கிட்டு விலைக்கு வாங்கிட்டு வந்து போகிறாங்க. யார் வந்து தேர்தல் நிற்கிறோமோ அவங்கள பூரா விலைக்கு வாங்குறாங்க. ஸ்கேரிங் the captain, இப்போ கட்சி தலைவர்லாம் பிடிச்சி உள்ளே போடுறது, இடி ஐடியை வச்சு வந்து மிரட்டுறது அப்படின்றது வந்து இன்னைக்கு பிடிச்சி உள்ளே போட்டு யார் வந்து லீட் பண்ணி கொண்டு போகிறாங்களோ அஞ்சு அந்த கட்சியை வந்து மிரட்டுறது தான் கேப்டன் மிரட்டுறது. இதன் மூலமாக வந்து நானூறு சீட்டு ஜெயிச்சிடலாம் அப்படின்ற முயற்சியை வந்து பண்ணுறாங்க. ஆனாலும் எதுவுமே பண்ண முடியாதுன்றதான் இந்த கூட்டணி இந்த மாநாடு உணர்த்திருக்கு. ஆனாலும் அவங்க நானூறுன்னு சொல்கிறது வந்து இவிஎம்மோட கூட்டணி வச்சு தான் சொல்கிறாங்க.
இது பெரிய குற்றச்சாட்டு இல்லையா சார்?
பெரிய குற்றச்சாட்டு. அவர் மட்டும் இல்லை, தேஜஸ்வி யாதவும் இதே குற்றச்சாட்டை வந்து அந்த கூட்டத்தில் வந்து சொன்னார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, பேங்க் அக்கௌண்ட்டை வந்து ஃப்ரோஸ் பண்ணிட்டாங்க, எங்களுக்கு வந்து எந்த ரிசோர்ஸும் கிடையாது, காலக்கட்டி பந்தயத்தில் ஓட விட்ட மாதிரி பண்ணுறதா மறைமுகமாக வந்து சொல்கிறார். கவர்மெண்ட்டே அவங்க வந்து கவுக்குறாங்க, லீடர்ஸை த்ரெட்டன் பண்ணுறாங்க. இது வந்து இந்த மேட்ச் ஃபிக்ஸிங் வந்து மோடிக்காகவும் மோடியின் சில பணக்கார பிஸ்னஸ் நண்பர்களுக்காகவும் நடக்குது. மோடியும் அவரது நண்பர்களும் இந்த மேட்ச் ஃபிக்ஸிங்கில் வந்து இறங்கியிருக்கிறாங்க, இந்த சூதாட்டமாக தேர்தலை வந்து மாற்றிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து four hundred seat slogans is not possible without fixing E V Ms அப்படின்னு சொல்கிறார்.
ஓ.
இவிஎம்மை ஃபிக்ஸ் பண்ணாமல் நானூறு சீட்டு என்ற முழக்கம் சாத்தியமே இல்லை, இவை இவிஎம்மை ஃபிக்ஸ் பண்ணிட்டு தான் இவங்க அதை வந்து பேசுகிறாங்க அப்படின்னு வெளிப்படையாக குற்றச்சாட்டை வந்து வைக்கிறாரு.
இது பயங்கர குற்றச்சாட்டு இல்லையா சார்?
ஆமாம், அதோட ஸோ மீடியாவை வந்து சேர்த்து மீடியாவையும் ப்ரெஷர் பண்ணி அவங்க வந்து பண்ணுறாங்க. மீடியாவும் சோசியல் மீடியாவை கண்ட்ரோல் பண்ணுறாங்க. இப்போ நானூறு சீட்டுன்ற நெரேட்டிவ் திரும்ப திரும்ப அவங்க ஏன் உருவாக்குறாங்கன்னு நம்ம ஏற்கனவே கூட பேசியிருக்கோம்.
ஆமா.
அப்போ நானூறு சீட்டு இன்றைக்கி வர முடியாது அப்படின்றது இப்போ நான் ஏற்கனவே அவங்க கூட்டணியில் யாருமே கிடையாது. இந்தியாவை பொறுத்தவரை கூட்டணி கணக்குகளை வச்சு தான் வந்து வருது. இப்போ நானூறு சீட்டு அவங்க வரவே முடியாது. ஆனால் திரும்ப திரும்ப அதை சொல்கிறாரு, அண்ணாமலை சொல்கிறாரு, எல்லாரும் சொல்கிறாங்கன்னா ஏதோ ஒரு சதி வந்து நடக்குது அப்படின்றதா அது ராகுல் வந்து ரெண்டு மூணு மீட்டிங்கில் பேசிட்டார். இப்போ ஒரு அடுத்த ஆட்சிக்கு வரக்கூடிய இல்லை பிரதமராக வரக்கூடிய நிலையில் இருக்க ஒருவர் போகிற போக்கில் அதை சொல்லுவாரா?
ஆமா.
சொல்ல மாட்டார்.
மும்பை மாநாட்டிலே சொன்னாரு.
மும்பை மாநாட்டில் சொன்னார். தேஜஸ்வி யாதவ் அதே மாநாட்டில் வந்து சொல்லியிருக்காரு, நானூறுன்றதுக்கு அவர் தொடங்கும்போது அப்படி தான் நானூறுன்னு சொல்லி இவிஎம் செட் பண்ணி தான் அவங்க வந்து வேலை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி லாலு பிரசாத் ம யாதவோட மகன் தேஜஸ்வி யாதவ் அவர் இன்னைக்கு ஒரு நல்ல லீடராக வந்து வளர்ந்துக்கிட்டு இருக்காரு.
ம்.
அவரும் அதவே சொல்கிறாரு. அவர் முக்கியமாக வந்து அன்டிக்ளேர்ட் எமர்ஜென்சி, இந்த நாட்டில் வந்து ஒரு அறிவிக்கப்படாத அவசர நிலை வந்து இருக்குது. இந்த நாட்டோட மிகப்பெரிய எதிரின்றது வந்து வேலையின்மையும் பணம் வீக்கமும். ஆனால் அதை மோடி கண்டுக்கிறவே மாட்டார், அதை பற்றி பேசவே மாட்டார். மோடி வந்து யாரை பார்ப்பார்னா பிரியங்கா சோப்ராவை பார்ப்பார், போராடுற விவசாயி பார்க்க மாட்டார்.
ம்.
மோடி யாரை பார்ப்பார்னா பில்கேட்ஸை பார்ப்பார், போராடுற விவசாயியை பார்க்க மாட்டார். இவர் தான் மோடி. இப்படிப்பட்டவர் இருக்கணுமான்னு தான் தேஜஸ்வி யாதவ் வந்து கேட்டிருக்கிறாரு. ராகுல் இன்னும் உள்ளே போய் வந்து உச்சபட்சமாக என்ன சொல்கிறாருன்னா, இந்த நாட்டை வந்து போலீஸை வச்சு ஃபோர்ஸை வச்சு மிரட்டி நடத்தணும், இந்த நாட்டையே ரன் பண்ணணும் அப்படின்றக்கான வேலையை வந்து மோடி வந்து பார்க்குறாரு. ஆனால் வெறுமனே பயத்தை மட்டும் அவர் பேசலை. ஒரு நல்ல தலைவராக மக்களுக்கு நம்பிக்கை ஊட்டும் விதமாக அவர் என்ன சொல்கிறாருன்னா, உலகத்தில் உள்ள எந்த சக்தியாலும் இந்திய மக்களின் குரலை நசுக்கி விடவோ ஒடுக்கி விடவோ முடியாது அப்படின்னு rahul gandhi இறுதியாக வந்து முடிக்கிறார். ரெண்டாவது அவர் என்ன கேள்வி எழுப்புறாருன்னா, நீ வந்து எலெக்ஷன் கமிஷனை இப்படி வந்து அவங்க நெருக்கடி பண்ணுற, ரெண்டு சிஎம்மை வந்து உள்ளே போட்ட, பேங்க் அக்கௌண்ட்டு பூரா முடக்கிற, எதிர்கட்சியெல்லாம் இடி ஐடியை வச்சு முடக்கிற, இது இந்த கேஸு எல்லா பிரச்சனையும் காங்கிரஸுக்கு வந்து இந்த இப்போ நோட்டீஸ் கொடுக்கறது, பேங்க் வங்கி கணக்கு முடக்கிறது, இதெல்லாம் ஆறு மாதத்துக்கு முன்னாடி உன்கிட்ட டீட்டெயில் இருக்குது, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இருக்குது, கெஜ்ரிவால் கேஸு ரெண்டு வருஷமாக இருக்குது, இதெல்லாம் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி பண்ணாமல் எலெக்ஷன் டயத்தில் ஏன் பண்ணுற அப்படின்ற கேள்வியை வந்து கரெக்டாக வந்து எழுப்புறாரு. அப்போ இவர் நோக்கம் என்பது உண்மையான நடவடிக்கை கிடையாது, எலெக்ஷன் நேரத்தில் இவங்களை முடக்கணுன்றதான், ஆனால் அது வந்து நடக்காது அப்படின்றத ராகுல் வந்து சொல்கிறாரு.
சொல்றாரு.
இன்னொரு முக்கியமாக அவர் சொன்ன விஷயம் வந்து, பிஜேபி என்ற கட்சி அரசியல் சட்டத்துக்கு எதிராக இருக்குது, அரசியல் சட்டத்தை சேலஞ்ச் பண்ணுது.
ஓ
பிஜேபின்ற கட்சி இன்னொரு தடவை வந்தால் அரசியல் சட்டம்னு ஒன்று இருக்காது. அரசியல் சட்டம்னு ஒன்று இல்லைன்னா இந்த நாடே தீப்பிடிச்சு எரியும், இந்த நாடு அழியும். இந்த நாடு அழிவதை யாராலும் தவிர்க்க முடியாது. அதனால் என்ன மக்களுக்கு வேண்டுகோள் வைக்கிறேன்னா, உங்கள் இதயத்தை தொட்டு நீங்கள் வாக்களிங்க.
ஓ
இதயத்தை தொட்டு நீங்கள் வாக்களிக்கலைன்னா மேட்ச் ஃபிக்ஸிங் வந்து ஜெயிச்சிரும். அவங்க ஜெயிச்சாங்கன்னா, மேட்ச் ஃபிக்ஸிங் அரசியல் வந்து ஜெயிச்சுன்னா இந்த நாட்டோட அரசியல் சட்டம் முடிஞ்சிடும்.
ஓ
இந்த அரசியல் சட்டம் முடிகிற நாள் என்பது இந்தியாவின் இதயத்தின் மீது தொடுக்கப்பட்ட மிகப்பெரிய தாக்குதலாக இருக்கும். அதோட நாடு அழிஞ்சு போயிடும். நாடு அழியக்கூடாதுன்னா, மேட்ச் ஃபிக்ஸிங் நடக்கக்கூடாதுன்னா உங்கள் இதயத்தை தொட்டு வாக்களியுங்கள் அப்படின்னு ராகுல் கேட்குறாரு. இதைத்தான் நம்மளும் மக்கள்கிட்ட சொல்கிறோம். பிஜேபின்னு ஒரு கட்சி இன்னொரு தடவை வந்துச்சுன்னா இந்த நாடே இருக்காது அப்படின்ற சூழ்நிலையில் நாம் வந்து இந்த அபாயத்தை புரிஞ்சுக்கிட்டு அவர்களை அகற்ற வேண்டிய காலம் வந்து வந்துருச்சு. ராகுல் மட்டும் இல்லை, இனி வரிசையாக வந்து எல்லா தலைவர்களும் அதை வந்து சொல்கிறாங்க. இருபத்தெட்டு பேர் அதில் வந்து கலந்துக்கிறாங்க. அதில் காஷ்மீர்லேருந்து மெஹபூபா முத் முஃப்தி, உத்தவ் தாக்கரே பேசுனது பிரமாதமாக பேசினார்.
பாரு. ஓ
அதாவது அவங்க இவங்க என்ன முழக்கம் வைக்கிறாங்க, பிஜேபி அக்பி பார் பிஜேபி அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு முழக்கம், ஹிந்தியில் ஒரு முழக்கம் வைக்கிறாங்க.
ஆமா.
அதாவது இந்த முறை பிஜேபி மோடி, மோடியோட பிஜேபி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு, இந்த முறை வந்து பிஜேபி தடிபார், அக்பி பார் பிஜேபி தடிபார். தடிபார்னா என்னன்னா, ஒரு குற்றவாளி இந்த ஏரியாவுக்குள்ளே இந்த நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடாது அப்படின்னு தண்டனை விதிக்கப்பட்ட ஒரு நபர், இந்த பகுதியை விட்டு வெளியேறு அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் யார்? அது அமித்ஷா.
ஓ ஆமா.
கொலை கேஸில் குஜராத்தில் அவரை வந்து வரக்கூடாதுன்னு சொல்லி கோர்ட்டு தடை விதிச்சு. அப்போ இந்த முறை இந்த குற்றவாளிகள் இந்த நாட்டை விட்டு வெளியேறணும் அப்படின்ற ஒரு முழக்கத்தை வந்து உத்தவ் தாக்கரே வந்து வச்சார். அப்புறம் டி ராஜா, இவர் சீதாராம் யெச்சூரி எல்லாம் டெமோக்ரஸியில் என்ன வந்து பிரச்சனை, அதே போல் வேலை வாய்ப்பு அப்படின்றத மெயினாக மையப்படுத்தி வந்து பேசினாங்க. ஃபரூக் அப்துல்லா சொன்னதும் டெரிக் ஓப்ரைன் இவர் திரிணாமுல் காங்கிரஸ் சொன்னது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஃபரூக் அப்துல்லா சொல்கிறாரு, இந்த நாட்டின் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை மிரட்டுகிறார்கள்.
ம் ஆமா, அது சமீபத்தில் நடந்துட்டு இருக்கு.
ஆமாம், even the C J C J I is being threatened அப்படின்னு சொல்லி அறநூறு அட்வொகேட்ஸ் வச்சு மிரட்டினதை நம்ம பேசியிருக்கோம்.
ஓ ஆமா ஆமா ஆமா.
அதான் அவர் சொல்கிறார். அதே போல் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியிலேருந்து வந்த டெரிக் ஓப்ரைன் எம்பி வந்து என்ன சொல்கிறாருன்னா, அதாவது புல்வாமா அட்டாக்கோட உண்மை விஷயம் வரணும், முக்கியமான விஷயம் அது.
ஓ அப்படி இருக்காங்க. ஓகே, போன தேர்தலுக்கு எலெக்ஷன் அதானே.
போன எலெக்ஷனில் அதை வச்சு தான் ஜெயிச்சாங்க. ஆனால் அந்த புல்வாமா அட்டாக் வந்து மோடிக்காக திட்டமிட்டு செய்யப்பட்டதுன்னு சொல்லி மோடி அரசில் அன்னைக்கு காஷ்மீரில் லெஃப்ட் கவர்னர் மாதிரி இருந்த சத்யபால் மாலிக்கே சொல்லியிருக்கார். இப்போ தொடர்ந்து அவர் சொல்லிட்டு வர, இந்த கூட்டம் மறுபடியும் வந்துச்சுன்னா அந்த நாடு அழிஞ்சிரும்னு அவர் சொல்கிறாரு.
ம்.
அதே இன்னைக்கு மீட்டிங்லேயே வந்து சொல்லியிருக்கார். அகிலேஷ் யாதவ் அதே மாதிரி வந்து இந்த நாட்டிலிருந்து துடைத்தெறப்பட வேண்டிய கட்சி, துடை தெரியப்பட வேண்டிய கட்சி பிஜேபி அப்படின்னு சொல்லியிருக்கார். மொத்தத்தில் எல்லாமே சேர்ந்து வந்து இந்த மோடி அப்படின்ற பிஜேபி அப்படின்ற கட்சி மீண்டும் வந்தால் இந்த நாட்டில் ஜனநாயகம் இருக்காது, அரசியல் சட்டம் இருக்காது. rahul gandhi சொன்ன மாதிரி இந்த எலெக்ஷன் மேட்ச் ஃபிக்ஸிங் படி நடந்தால், இவிஎம் படி நடந்தால் வந்து அதற்கு எதிராக ஒரு மக்கள் புரட்சி வெடிக்கணும் அப்படின்றதான் rahul gandhi யோட சாரமாக இருக்குது. ரெண்டு மூணு மீட்டிங்கில் அவர் சொல்லிட்டாரு.
ம்.
அப்போ மக்கள் அதுதான் வந்து புரிஞ்சுக்கணும். தேர்தலில் இவர்களை தோற்கடிக்க வாக்களிப்பது ஒன்று, ரெண்டாவது தேர்தலில் ஒரு வேளை வந்து இவங்க ஃப்ராடு பண்ணி ஜெயிச்சா அதற்கு எதிராக போராட மக்கள் தயாராகணுன்றதான் இந்த கூட்டத்தோட மெசேஜ் அப்படின்னு தான் நான் வந்து பார்க்குறேன்.
ஓ, இப்பயே சொல்ற மாதிரி இருக்குங்க. ஒருவேளை இவிஎம்ல ஜெயிச்சானா?
இப்போயே சொன்ன மாதிரி தான். ஆமாம், இப்போ அதான் திரும்ப திரும்ப எதுக்கு சொல்லிக்கிட்டே வராங்க. இதே தேர்தலில் நிற்கக்கூடிய கட்சிகள், அடுத்து பிரதமராக வர வாய்ப்புள்ள கட்சிகள் திரும்ப திரும்ப ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, இவன் ஃப்ராடு பண்ணுவாங்க. இன்னைக்கு தலைமை நீதியை மிரட்ட வந்து இவங்க துணிஞ்சிருக்கிறாங்கன்னா என்ன வேணாலும் பண்ணுவாங்க. பண்ணால் நாட்டு மக்கள் என்ன செய்யணும்? அதற்கு மக்களை தயார்படுத்துறது தான் இந்த கூட்டத்தோட முக்கியமான ஒரு மெசேஜாக வந்து பார்க்குறேன். இவிஎம் மேட்ச் ஃபிக்ஸிங் நீங்கள் வந்து கவனமாக வந்து இருங்க. அப்படி வந்தாலும் மக்கள் என்ன செய்யணும்? இப்போது ஜனநாயகத்தை, அரசியல் சட்டத்தை காக்க ஒரு மிகப்பெரிய பொறுப்பு மக்கள்கிட்ட வந்து இருக்குது அப்படின்னு சொன்னதாக தான் இந்த செய்தியை வந்து நான் பார்க்குறேன். அதில் வந்து rahul gandhi கடைசியாக வந்து சொல்கிறாரு, election is not about votes, it is saving the constitution, saving the nation.
ஓ,
தேர்தல், இந்த தேர்தல் என்பது வந்து வெறும் ஓட்டை மையப்படுத்தியது அல்ல, வெறும் வாக்கல்ல. அரசியல் சட்டத்தை காப்பது, ஜனநாயகத்தை காப்பது, நாட்டை காப்பது தான் இந்த தேர்தலோட நோக்கம். அதனால் வழக்கமான தேர்தலை விட இது வேற ஒரு மாறுபட்ட தேர்தல் அப்படின்ற செய்தியை திரும்ப திரும்ப வந்து சொல்கிறாங்க. அதான் இந்த கூட்டத்தோட மெசேஜாக எடுத்துக்கலாம். மொத்தத்தில் வந்து மோடியின் மிரட்டலுக்கு உருட்டலுக்கு யாருமே பயப்படல. நீ புருஷனை பிடிச்சி உள்ள போட்டான், மனைவி வந்து களத்தில் வந்து நிற்கிறாங்க. கூட்டணி கட்சிகள் அத்தனை பேர் வந்து நிற்கிறாங்க, எதிரெதிராக நிற்கிற கட்சிகளோட வந்து நிற்கிறாங்க.
ஆமா,
அப்போ இந்தியா கூட்டணி இந்திய மக்களின் மனநிலையை பிரதிபலிக்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை இன்னைக்கு வந்து நடத்தியிருக்கிறாங்க. ஆனால் எதிர் கேமுக்கு மோடி கேங் வந்து ஒன்று அமைதியாக கிடக்கு, ஒன்று அங்கிட்டு வந்து அந்த கூட்டணி கட்சி தலைவர்களை வச்சு கூட ஒரு மீட்டிங் கூட கிடையாது. சந்திரபாபு நாயுடு அப்படி யாரும் வந்து கிடையாது, நடத்தல் நடத்துறதுக்கு ஒன்றும் கிடையாது, அவ்வளோதான் விஷயம்.
இது வச்சு நடத்தவே இல்லையே.
அதனால் வந்து ஒரு தோல்வி பயம் என்பது பிஜேபிக்கு தெளிவாக வந்திருக்கு. இந்தியா கூட்டணிக்கு வந்து ஒரு தைரியமும், எவ்வளோ ஒடு ஒடுக்குமுறை பண்ணாலும் இப்போ பந்தை நீங்கள் அடிக்க அடிக்க மேலே எழும்பி வர்ற மாதிரி இந்தியா கூட்டணி மேலே மேலே வந்து வந்துக்கிட்டே இருக்குது. எல்லா ஒடுக்குமுறையும் தாண்டி நிற்கும் என்ற நம்பிக்கையை வந்து அந்த தலைவர்கள் வந்து இப்போ வேறு வழி இல்லை அப்படின்றதெல்லாம் வந்திருக்காங்க. மக்களும் அந்த நம்பிக்கையை வந்து கொடுக்குறாங்க, சோசியல் மீடியாவில் நம்பிக்கை கொடுக்குறாங்க. நார்த் இந்தியாவில் வர்ற செய்தியெல்லாம் இடி ஐடியை வச்சு, இடியையும் ஐடியையும் வச்சு என்னென்ன வந்து இவங்க சித்து வேலை வந்து பார்க்குறாங்க அப்படின்றத இன்றைக்கி நார்த் இந்தியாவில் வரக்கூடிய யூ யூடியூப்பில் வந்து சின்ன சின்ன வீடியோக்களை அதை நம்ம வந்து உறுதிப்படுத்துது.
ம்.
ரெண்டாவது, கெஜ்ரிவால் கைதில் இன்னைக்கு இந்தியாவில் உள்ள கட்சிகள் மட்டும் கண்டிக்கலை, அமெரிக்கா கண்டிச்சிருக்கு, ஜெர்மன் கண்டிச்சிருக்கு, ஐநா சபை கண்டிச்சிருக்கு.
ஆமா.
இன்னொன்று, அந்த அந்த கேஸ் வந்து ஆக ஃப்ராடு அப்படின்றதுக்கு ஒரு உச்சபட்ச உதாரணம், நாலு அப்ரூவரை வச்சு தான் கேஸே கெஜ்ரிவால் மேலே கிட்டத்தட்ட பல ஆயிரம் பக்கம் சார்ஜ் ஷீட் போட்டிருக்காங்க.
ஆமா.
அதில் வந்து நாலே இடத்துல தான் கெஜ்ரிவால் பேர், அரவிந்த்ன்ற பேர் வந்து வருது.
ம்.
அதுலேயும் கூட முக்கியமாக என்னென்னா, அதில் ஒரு அப்ரூவர் ஆனவரோட அப்பாவுக்கு பிஜேபி கூட்டணியில் எம்பி சீட் கொடுத்துருக்காங்க.
ஓ! இப்ப.
ஆமாம், தெலுங்கு தேசம் பார்ட்டியில் அவங்க வந்து அப்ரூவர் ஆன பிறகு போன பிப்ரவரி இருபத்தெட்டில் தெலுங்கு தேசத்தில் வந்து சேர்றாங்க. மார்ச் இருபத்தொம்போதில் ஆந்திராவில் உள்ள ஆங்கோல் தொகுதி எம்பியாக வந்து அப்ரூவர் ராகவ ரெட்டியோட அப்பா மகுந்தா ஸ்ரீனிவாசல் ரெட்டிக்கு வந்து பிஜேபி கூட்டணி என்டிஏ கூட்டணி எம்பி சீட் கொடுத்துருக்காங்க.
ஓ!
அப்போ என்ன யோக்கியமாக அந்த விசாரணை இருக்குன்னு பாருங்க.
ஓகே.
அப்போ இதையெல்லாம் பார்த்துட்டு தான் இன்னைக்கு உச்சநீதிமன்ற நீதிபதிகளே களத்தில் இறங்கி வந்து சொல்கிறாங்க. சந்திரசூட் போகிற இடங்கள்ல சொல்கிறாரு, அதுக்கப்புறம் ரவீந்திர பட் சொல்லியிருக்காரு, முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சொல்லி சொல்லியிருக்காங்க. நேற்று வந்து ஜஸ்டிஸ் பி வி நாகரத்னா வந்து ஒரு மிகப்பெரிய ஊழல் வந்து டிமானிசேஷனில் வந்து நடந்திருக்குது, அது கருப்பு பணத்தை வெள்ளையாக்குவது தான் நடந்திருக்குன்னு சொல்லி எல்லா தரப்பும் வந்து இன்னைக்கு பேசி களத்தில் வந்து இறங்கியிருக்கிறாங்க.
அமல்படுத்திருக்காங்க.
இந்த தேர்தல் மீண்டும் அவர்கள் ஜெயித்தால் அடுத்த தேர்தலே இருக்காது, சுப்ரீம் கோர்ட் இருக்காது, எந்த அதிகாரமும் யாருக்கு வந்து இருக்காதுன்றதை எல்லாரும் வந்து புரிஞ்சுருக்கிறாங்க. மக்கள் அதை புரிஞ்சுக்கிறணும். அதான் இந்த இன்னைக்கு நடந்த டெல்லி கூட்டத்தோட மெசேஜாக வந்து பார்க்குறேன். இந்த மெசேஜ் எல்லா இடத்துக்கும் எடுத்து போகணும். இவர்களை வீழ்த்தியே தீர வேண்டும்.
நன்றி சார்.
நன்றி.